அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதித் தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்விற்கான தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்ச்சி பெற்றுள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன தேர்வுக்கு திட்டமிட்டு படிக்கலாம் அப்படிங்கிறதுல அதிக குழப்பங்கள் வந்திருக்கலாம். இந்த வீடியோ ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்குறேன். நான் நிறைய பேர் TET paper one paper two ரெண்டுமே வந்து தேர்ச்சி பெற்றிருக்கலாம். இல்லை முன்கூட்டியே ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பாங்க. இல்லை ஒரு சிலர் வந்து டெட்டு பேப்பர் ஒன் மட்டும்தான் பாஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுல இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன தேர்விற்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திட்டமிட்டு படிக்கலாம் அப்படிங்கிறதுல நிறைய குழப்பங்கள் இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிஆர்பி ஆனுவல் பிளானரில் இந்த மூன்று தேர்வுகளில் ஒரே ஒரு தேர்வு மட்டும்தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. பிடிபிஆர்டி எக்ஸாம் மார்ச் மாதம் தேர்விற்கான அறிவிப்பும் ஜூலை மாதம் தேர்வும் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, அப்புறம் பிஎடு, டெட்டு பேப்பர் டூ வந்து பாஸ் பண்ணியிருக்கீங்களோ, engineering with B Ed TET paper two pass பண்ணியிருக்கீங்களோ, நீங்கள் எல்லாருமே பிடிபிஆர்டியில் முழு கவனத்தையும் செலுத்துறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியராக கண்டிப்பாக வர முடியும். இது உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இறுதி வாய்ப்பு. இந்த ஒரு பிடிபிஆர்டி எக்ஸாம் முடிஞ்சது அப்படின்னா அடுத்ததெல்லாம் தேர்வு எப்பொழுது வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ இருக்கக்கூடிய காலி பணியிடங்களும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அது எஸ்ஜிடியாக இருக்கட்டும், இல்லை பிஜிடிஆர் இருக்கட்டும், பிடிபிஆர்டியாக இருக்கட்டும், இந்த ஒரு முறை பிடிபிஆர்டியில் ஓரளவுக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு காலி பணியிடங்கள் வரும். ஆனால் இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தது தேர்வு எப்பொழுது வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதனால் இப்போ கிடைத்திருக்கக்கூடிய இந்த அரிய வாய்ப்பினை, உங்களுக்கான வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு கோரிக்கை. அப்போ உங்கள் முழு கவனமுமே பிடிபிஆர்டியில் மட்டும்தான் இருக்கணும். அதாவது டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணவங்க நீங்கள் மற்ற தேர்வுகளை விட பிடிபிஆர்டியில் முழு கவனத்தை செலுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா SGT பிஜி அசிஸ்டன்ட். இப்போ பல்வேறு பயிற்சி மையங்கள் நிறைய விளம்பரங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கான அறிவிப்பும் முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பும் வரப்போகுது, வேக்கண்ட்லாம் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது முடிஞ்ச உடனே நமக்கு வந்து டிஆர்பி வெப்சைட்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே நோட்டிஃபிகேஷன் வந்து விட போகிறாங்க. அதனால் அவங்க நிறைய டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கட்டும், நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தகவல் சொல்லி தான் கொடுக்குறாங்க. ஆஸ் யூஸ்வலாக கிளாஸ் நடத்துறது அப்படிங்கிறது அது வழக்கமாக நடத்துவாங்க. ஆனால் இந்த முறை வழக்கமாக நோட்டிஃபிகேஷன் வழக்கமாக இருக்கிறத விட நோட்டிஃபிகேஷன் வரப்போது மென்ஷன் பண்ணி தான் அட்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. SGT எக்ஸாமாக இருக்கட்டும், பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் SGT எக்ஸாமும் இல்லை பிஜிடிஆர்பியோ நமக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆனுவல் பிளானரில் ஏன் வெளியிடப்படலை அப்படின்னா, கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் கிட்ட இருந்து ரெக்வஸ்ட் வந்து கொடுக்கல. அதுதான் வந்து டிஆர்பி தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறாங்க. டிபார்ட்மெண்ட்லேருந்து என்ன தேர்வுகள் வச்சு ஆசிரியர்களை வந்து நியமிக்கணும் அப்படின்றத கேட்பாங்க. அதற்குரிய எவ்வளோ வேக்கண்ட் வந்து அவங்க கேட்குறாங்களோ அதை வந்து ஃபில் பண்ணி கொடுக்கறது மட்டும் தான் டிஆர்பியினுடைய வேலை. அவங்க வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து எந்த ரெக்வஸ்ட்டும் கொடுக்கல. அதனால தான் SGT எக்ஸாமாக இருக்கட்டும், பிஜி அசிஸ்டன்ட் எக்ஸாமாக இருக்கட்டும், நோட்டிஃபிகேஷனில் வந்து இடம்பெறல அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் எல்லாருமே கோரிக்கை வச்சுருக்கிறாங்க, எங்களுக்கு இந்த தேர்வுகள்லாம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. அவங்களுமே நாங்கள் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் கிட்ட கேட்குறோம் அப்படிங்கிற பதில தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ SGT எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் தேர்விற்கான நோட்டிஃபிகேஷன் வருமா, அது யாருக்குமே தெரியாது. சரி, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆனுவல் பிளானரில் நோட்டிஃபிகேஷன் பிளானரில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் நம்ம யாருக்குமே தெரியாது. ஏன்னா அது கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது. பட் ஆனால் வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு தான் கோச்சிங் சென்டர்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க. ஒரு வரதுக்கான வாய்ப்பு இல்லாமல் அவங்க சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதனால் கவனமாக படிங்க, கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒன்று அடிச்சிடலாம். மேலும் இது மாதிரி டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும் மறக்காம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.